அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு சித்திரை மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். துலாம் ராசி என்பது கால புருஷ தத்துவப்படி 7ஆம் ராசி ஆகும். மேலும் துலாம் ராசியுடன் 3 நட்சத்திரங்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்களுள் அடங்குவீர்கள். துலாம் ராசி சர ராசி மற்றும் காற்று தத்துவ ராசி ஆகும். மேலும் சுவாதி நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்கள் வரை, விசாகம் 1 முதல் 3 பாதங்கள் வரை, சித்திரை 3 முதல் 4 பாதங்கள் வரை துலாம் ராசியுடன் உள் அடங்குவீர்கள். துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் அதிபதி ராகு பகவான் என்பதால் நீங்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் விஷ்ணு பெருமான் மற்றும் லக்ஷ்மி தேவி தாயார் ஆவார். உங்களால் முடியும் என்றால் ஒவ்வொரு வார சனிக்கிழமைகளில் அல்லது வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கின்ற விஷ்ணு பெருமான் கடவுள் கோவில் சென்று வழிபாடு செய்து விட்டு வாருங்கள். அப்படி செய்து வந்தால் உங்களுக்கு வர இருக்கும் பிரச்சனைகளில் இருந்து உங்களை நீங்கள் காத்து கொள்ள முடியும். தற்பொழுது ராகு பகவான் உங்களது 6ஆம் வீடான ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். 6வது வீட்டில் ராகு உங்களுக்கு உலக இன்பங்கள் மற்றும் ஆடம்பரங்களின் நன்மைகளை அனுபவிக்க ஏராளமான வாய்ப்புகளை வழங்குவார். இதன் விளைவாக நீங்கள் ஒரு உண்மையான சண்டை உணர்வைப் பெறுவீர்கள். இது பல சவால்களில் வெற்றி பெற உதவுகிறது. இதன் விளைவாக நீங்கள் நம்ப முடியாத அளவிற்கு தைரியமாக ஆகிறீர்கள். நீங்கள் அனைத்து சவாலான சூழ்நிலைகளையும் நேருக்கு நேர் சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். 6ஆம் வீட்டில் உள்ள ராகு உங்களுக்கு உண்மையான சண்டை மனப்பான்மையை ஆசீர்வதித்து பல போட்டிகளில் வெற்றி பெறச் செய்கிறார். இந்த வேலை வாய்ப்பு சிறிதளவு முயற்சியில் கூட வெற்றிகளைப் பெறுகிறது. 6வது வீடு உங்கள் வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய கடன்கள் மற்றும் நோய்களுடன் தொடர்புடையது. இது உங்கள் எதிரிகளுடனும் அவர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுடனும் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த வீடு நீங்கள் ஈடுபடக்கூடிய வழக்கு மற்றும் சட்ட நடவடிக்கைகள் மற்றும் தொடர்புடைய விளைவுகளையும் சித்தரிக்கிறது மற்றும் நீங்கள் பெறக்கூடிய சம்பளம் மற்றும் சலுகைகள் பற்றிய துப்பு கொடுக்கிறது. இந்த வீட்டில் உள்ள ராகு உங்களை நோய்களில் இருந்து விலக்கி நல்ல ஆரோக்கியத்துடன் அருள்பாலிக்கிறார். நீங்கள் நோய்வாய்ப்பட்டால் நீங்கள் விரைவில் குணமடைவீர்கள். ஆனால் ஆரம்பத்திலிருந்தே சரியான சிகிச்சையை மேற்கொள்ள மறக்காதீர்கள். பொதுவாக உங்கள் அணுகுமுறையில் பொறுமையாகவும் அமைதியாகவும் இருங்கள். இது சிக்கலை முன்கூட்டியே தீர்க்க உதவும். நீங்கள் வேலைகளை விரும்புவீர்கள் மற்றும் வணிகம் செய்வதைத் தவிர்க்கலாம் என்றும் இந்த வேலைவாய்ப்பு அறிவுறுத்துகிறது.
வேலையில் உங்கள் ஆர்வமும் வேலையில் நல்ல வாய்ப்புகளுடன் ஒத்திசைவாக இருக்கும். வணிகம் எப்போதும் இரண்டாம் நிலை தேர்வாகவே இருக்கும். இந்த வீட்டில் உள்ள ராகு உங்களை மிகவும் தைரியமாக அனைத்து பாதகமான சூழ்நிலைகளையும் அதிக கவலையின்றி எதிர்கொள்ளவும் சிறந்த வண்ணங்களுடன் வெளிவரவும் செய்கிறார். உங்கள் வாழ்க்கையின் எந்தப் பகுதியிலும் உங்கள் செயல்பாடுகளை முன்னெடுத்துச் செல்வதை சவால்கள் தடுக்காது. நிதி விஷயங்களில் முறையற்ற திட்டமிடல் சில சமயங்களில் உங்களை ஒரு சங்கடமான சூழ்நிலையில் தள்ளலாம். உங்கள் முதலீடுகள் காரணமாக நீங்கள் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். இது உங்கள் நிதி நிலைக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. லாபகரமாகத் தோன்றும் முதலீட்டு விருப்பங்கள் உங்களை புறக்கணிக்கலாம். சுக்கிர பகவான் உங்களது ராசி மற்றும் 8ஆம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது சுக்கிர பகவான் உங்களது 6ஆம் வீடான ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஆறாவது வீட்டில் உள்ள சுக்கிரன் உங்களை மற்றவர்களுக்கு சேவை செய்வதில் திசை திருப்புகிறார். எந்தவொரு சுமை மற்றும் அர்ப்பணிப்பு இல்லாமல் சுதந்திரமாக பாயும் பாலியல் பிணைப்புக்கான ஏக்கத்தையும் உருவாக்க முடியும். சுக்கிரன் ஆறாம் வீட்டில் இருப்பது நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அளித்து செல்வத்தை குவிக்கும். இந்த நிலையில் சுக்கிரனுடன் ஹர்ஷ யோகம் உருவாகலாம். இது உங்களை பணக்காரர், செழிப்பு, அறிவாற்றல் மற்றும் பேரின்பமாக ஆக்குகிறது. ஆறாம் வீட்டில் உள்ள சுக்கிரன் உங்களை மற்றவர்களுக்கு சேவை செய்வதில் திசை திருப்புகிறார். உங்கள் செயல்கள் மற்றவர்களுக்கு எவ்வாறு பயனளிக்கும் என்பதை நீங்கள் எப்போதும் சிந்திப்பீர்கள். நீங்கள் அனாதை இல்லங்களில் உதவலாம், தெரு நாய்களுக்கு அடைக்கலம் கொடுக்கலாம், முதியோர் இல்லங்களைப் பராமரிக்கலாம் அல்லது கால்நடை மருத்துவர், செவிலியர், மருத்துவராகலாம், அரசியல்வாதியுடன் பணிபுரியலாம் அல்லது தேசத்திற்குச் சேவை செய்யலாம். ஆறாவது வீடு வழக்கு, குற்றச்சாட்டுகள் மற்றும் தகராறுகளையும் குறிக்கிறது. எனவே சுக்கிரனின் இடம் திருமணம் மற்றும் பிற கூட்டாண்மைகள் தொடர்பாக நிறைய எதிர்ப்புகளையும் வாதங்களையும் எதிர்கொள்ள வைக்கும். சுக்கிரன் இந்த நிலையில் விவாகரத்தையும் குறிக்கலாம், ஏனெனில் ஆறாம் வீடு காதல் மற்றும் உறவை முறிப்பதைக் குறிக்கிறது. நீங்கள் திருமணத்தில் சர்ச்சைகளைச் சந்தித்து விவாகரத்தில் முடியும். சுக்கிரனுடன் கிரகங்களின் தொடர்பைப் பொறுத்து கருவுறுதல் இழப்பு மற்றும் விந்தணு எண்ணிக்கை இழப்பு ஆகியவை இருக்கலாம். தாம்பத்தியத்தில் மட்டுமின்றி உங்கள் பணியிடத்திலும் மோதல்களை காணலாம். உங்கள் வீட்டு உதவியாளர்களைப் போல உங்களுக்கு சேவை செய்பவர்கள் மற்றும் உங்களை கவனித்துக் கொள்பவர்கள் மீது உங்களுக்கு அதிக மரியாதை இருக்கும். ஆறாம் வீட்டில் உள்ள சுக்கிரன் உங்கள் வாழ்க்கையில் அன்பு மற்றும் பாசத்தின் அம்சத்தை மறுக்கிறது. ஆனால் இது ஒரு நல்ல நோக்கத்திற்காக வேலை செய்வது, நல்ல செயல்களை ஊக்குவிப்பது மற்றும் தேவைப்படுபவர்களுக்கு சுயநல நோக்கமின்றி உதவுவது போன்ற பல்வேறு வடிவங்களில் மகிழ்ச்சியை அளிக்கிறது.
ஆறாம் வீடு உங்கள் எதிரிகளை முழு பலத்துடன் எதிர்கொள்ளும் போர்க்களம். ஆனால் இது உங்கள் உள் மற்றும் வெளிப்புற பிரச்சினைகளை தீர்க்கும் ஒரு வீடு. வீனஸ் கவர்ச்சி, ஆடம்பர மற்றும் வெளிச்சம் பற்றியது. எனவே நல்ல இடத்தில் இருக்கும் சுக்கிரன் உங்களுக்கு பெயர் மற்றும் புகழுடன் அனைத்து வகையான ஆடம்பரங்களையும் தர முடியும். உங்கள் எதிரிகளை அழித்து வெற்றி பெறலாம். சூரிய பகவான் உங்களது 11ஆம் வீடான லாபஸ்தானத்தின் அதிபதி ஆவார். தற்பொழுது சூரிய பகவான் உங்களது 7ஆம் வீடான மனைவி மற்றும் கலஸ்திரஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஏழாவது வீட்டில் சூரியன் பிறர் மீது உங்களுக்கு அரச அதிகாரத்தை தருகிறார். உங்கள் ஈகோ மற்றவர்கள் எந்த முடிவையும் எடுக்க அனுமதிக்காது என்பதால் நீங்கள் கூட்டாண்மை வியாபாரத்தில் ஈடுபட வேண்டாம். ஏழாம் வீட்டில் சூரியன் உங்களுக்கு ஒரு அரசனின் அதிகாரத்தை தருவார், குறிப்பாக உங்களை விட அந்தஸ்தில் குறைந்தவர்களில். மரியாதையைப் பெற உங்கள் அதிகாரத்தை மற்றவர்கள் மீது திணிக்க முயற்சிப்பீர்கள். கூட்டுத் தொழிலில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. உங்கள் ஈகோ கூட்டாளிகளை முடிவெடுக்க அனுமதிக்காது. உறவில் அன்பு மற்றும் கவனத்திற்கான உங்கள் தேடல் திருப்தி அடையாத வரை நீங்கள் பார்த்துக் கொண்டே இருப்பீர்கள். இந்த வீட்டில் உங்களுக்கு வேறு பலங்கள் இருந்தால் எல்லோருடனும் சமமாக ஒத்துழைப்பதன் மூலம் நீங்கள் மெதுவாகவும் சீராகவும் தலைமைப் பதவியை எடுப்பீர்கள். மற்றவர்களுடன் உங்கள் தடைகளை குறைத்து நட்புடன் வளர்வீர்கள். சூரியன் உயிர் சக்தியாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பதால் ஏழாம் வீட்டின் இயற்கை ராசியில் பலவீனமடைகிறார். சூரியன் அதன் சக்தியை இழக்கிறது மற்றும் அதன் ராஜ்யம் பூதங்களால் கட்டுப்படுத்தப்படுகிறது. சூரியன் உங்கள் அகங்காரமும் பெருமையும் ஆவார். அது ஏழாம் வீட்டிற்கு வரும்போது உங்கள் சேவைகளுக்காக மக்கள் உங்களை மதிக்க மாட்டார்கள். உங்கள் சுயமரியாதைக்கு களங்கம் ஏற்படும். உங்கள் சுயமரியாதையும் நம்பிக்கையும் மோசமாக பாதிக்கப்படும். ஏனென்றால் உங்களை மதிக்காத, உங்களை அவமதிக்கும் மற்றும் உங்கள் அதிகாரத்தை கேள்வி கேட்காத நபர்களுடன் நீங்கள் ஓடப் போகிறீர்கள். இந்த வீட்டில் சூரியன் உங்களை ஒரு நல்ல மேலாளராக மாற்றுவார். அவர் மக்களை வேலை செய்ய வைக்கிறார். பராக் ஒபாமாவுக்கு ஏழாம் வீட்டில் சூரியன் இருப்பது போல் எதிரிகள் மத்தியிலும் எப்படியாவது தைரியம் வந்து அவர்களின் ஒப்புதலைப் பெறுவீர்கள். இந்த நிலை உங்களை ஒரு கண்ணியமான வழக்கறிஞர், நீதிபதி, அரசியல்வாதி, நடிகர், கலைஞர் அல்லது தொழிலதிபர் ஆக்க முடியும். ஏழாம் வீட்டில் சூரியன் ஒரு ஏழையை அரசனாக்க முடியும். ஏழாவது வீட்டில் சூரியன் உங்களுக்கு அபரிமிதமான ஆற்றலைத் தருவார். ஆனால் உங்கள் கனவுகளை நனவாக்க உங்கள் துணையின் ஆதரவு உங்களுக்குத் தேவைப்படும். தொழில் ரீதியாகவும் தனிப்பட்ட முறையிலும் வெற்றிகரமான வாழ்க்கையை உருவாக்கும் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு வலுவான தேவையாக இருக்கும். உங்கள் உறவை ஒரு அற்புதமான பயணமாக மாற்றுவதற்கு நீங்கள் நிறைய ஆற்றலையும் ஆதரவையும் முதலீடு செய்வீர்கள். மேலும் ஏழாம் வீட்டில் சூரியன் செல்வந்த மனைவியைப் பெறுவதற்கு ஒரு அற்புதமான இடமாகும். இந்த நிலை திருமணத்திற்குப் பிறகு உங்களை பணக்காரராக்கும்.
உங்கள் வாழ்க்கையில் ஏராளமான மக்களிடம் இருந்து நல்ல அளவு மரியாதையையும் மதிப்பையும் பெறுவீர்கள். உண்மையில், வேலையிலும் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் வெற்றிக்கு வழிவகுக்கும் உங்கள் தலைமைத்துவத் தரத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள். மற்றவர்களுக்கு திருத்தம் செய்ய வாய்ப்பளிப்பதன் மூலம் உங்கள் வணிகத்தை வெற்றிகரமாக வழிநடத்துவீர்கள். பொறுமை உங்களை வெற்றியை நோக்கி நீண்ட தூரம் அழைத்துச் செல்லும், மேலும் உங்கள் சொந்த அணியை எப்படி உங்கள் இலக்குகளை அடையச் செய்வது என்பது உங்களுக்குத் தெரியும். நீங்கள் நம்பிக்கையுடன் சிறந்த நிர்வாகத் தரத்துடன் இருக்கிறீர்கள். அதே நிலையில் உள்ள வாழ்க்கைத் துணை கிடைத்தால் உங்கள் திருமண வாழ்க்கை சிறக்கும். சூரியனின் ஆற்றல் உங்களை நோய்களில் இருந்து விலக்கி வைக்க அதிக உந்துதல் மற்றும் உள் வலிமையை உங்களுக்கு வழங்கும். சூரியனின் இந்த நிலை அரசாங்க வேலைகளிலும் வழிகளைத் திறக்கிறது. புதன் பகவான் உங்களது 9 மற்றும் 12ஆம் வீட்டின் அதிபதி ஆவார். புதன் பகவான் உங்களது 6ஆம் வீடான நோய் மற்றும் எதிரி ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். புதன் 6வது வீட்டில் வைக்கப்பட்டுள்ளது. இது பொதுவாக தினசரி நடைமுறைகள், பணி நெறிமுறைகள் மற்றும் சவால்கள் மற்றும் மோதல்களை நிர்வகிக்கும் இயல்பான திறனைக் குறிக்கிறது, பெரும்பாலும் நுண்ணறிவு மற்றும் தகவல் தொடர்பு திறன்களுடன். இருப்பினும், குறிப்பிட்ட விளக்கம் 6வது வீட்டை ஆக்கிரமித்துள்ள இராசி அடையாளம் மற்றும் பிற கிரகங்களிலிருந்து பெறும் அம்சங்களைப் பொறுத்தது. 6ஆம் வீட்டில் புதனின் நேர்மறையான அம்சங்கள். பணி அமைப்புகளில் நல்ல தொடர்பாளர். உங்களின் வலுவான தகவல் தொடர்புத் திறன்களின் காரணமாக பணியிட மோதல்களைத் தீர்ப்பதிலும், யோசனைகளைத் தெளிவாகத் தெரிவிப்பதிலும், குழுக்களை நிர்வகிப்பதிலும் நீங்கள் சிறந்து விளங்கலாம். திறமையான பணி நெறிமுறை. நீங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட, விவரம் சார்ந்த மற்றும் திறமையாக பணிகளை முடிப்பதில் அர்ப்பணிப்புடன் இருப்பீர்கள். ஆரோக்கியத்திற்கான பகுப்பாய்வு அணுகுமுறை. நீங்கள் இயற்கையாகவே உடல்நலப் பிரச்சினைகளை ஆராய்ந்து புரிந்து கொள்ள விரும்பலாம், நல்வாழ்வைப் பேணுவதற்கு முன்முயற்சியுடன் செயல்படலாம். சவால்களுக்கு ஏற்ப. புதனின் விரைவான சிந்தனையுடன் நீங்கள் மாறிவரும் சூழ்நிலைகளுக்கு உடனடியாக மாற்றியமைக்கலாம் மற்றும் வேலை அல்லது அன்றாட வாழ்க்கையில் தடைகளை சமாளிக்க முடியும். ஆறாவது வீட்டில் புதனின் சாத்தியமான சவால்கள். அதிக சிந்தனை மற்றும் கவலை. சில நேரங்களில் புதனின் பகுப்பாய்வு இயல்பு சிறிய விவரங்கள் மீது அதிகப்படியான வதந்திகளுக்கு வழிவகுக்கும், இது தேவையற்ற மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். விமர்சன மனப்பான்மை. பணியிடத்தில் உங்களைப் பற்றியும் மற்றவர்களைப் பற்றியும் நீங்கள் அதிகமாக விமர்சிக்கலாம், இது சாத்தியமான மோதல்களுக்கு வழிவகுக்கும். பணிபுரியும் போக்குகள். வேலையில் அதிக கவனம் செலுத்துவது, ஓய்வு நேர நடவடிக்கைகளுடன் சமநிலைப்படுத்தப்படாவிட்டால் சில சமயங்களில் சோர்வுக்கு வழிவகுக்கும். உறவுகளில் தொடர்பு சிக்கல்கள்.
வேலையில் நல்ல தகவல் தொடர்பு இருந்தாலும் புதன் ஆறாம் வீட்டில் இருப்பதால் சில சமயங்களில் தனிப்பட்ட உறவுகளில் தவறான புரிதல்கள் ஏற்படலாம். சனி பகவான் உங்களது 4 மற்றும் 5ஆம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது சனி பகவான் உங்களது 5ஆம் வீடான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். முதல் திரிகோண வீடான 5ஆம் வீட்டில் சனி உங்களை முதிர்ச்சியுடனும் ஒழுக்கத்துடனும் இருக்கச் செய்கிறது. உங்கள் நேரத்தை விட்டு வெளியேறும் போது நீங்கள் ஒருபோதும் காணப்பட மாட்டீர்கள். ஒரு குழந்தையாக நீங்கள் உங்கள் படிப்புகளுக்கான அட்டவணையை பராமரிப்பீர்கள், இலக்குகளை நிர்ணயிப்பீர்கள் மற்றும் உங்கள் கால அட்டவணையை பின்பற்றுவீர்கள். நீங்கள் தளர்வான பேச்சில் ஆர்வம் காட்ட மாட்டீர்கள். உண்மையில் நீங்கள் குழு விவாதங்களில் ஆர்வம் காட்டுவீர்கள், அங்கு உங்கள் அறிவுசார் எண்ணங்களை முன்வைக்கலாம். உங்கள் மூத்த உறவினர்களுடன் பழகவும், அவர்களுடன் மனதை தொடும் பேச்சுக்களை நடத்தவும், அவர்களின் தேவைகளை கவனித்துக் கொள்ளவும் விரும்புவீர்கள். இந்த நிலையில் இருக்கும் சனி உங்களை பொறுப்பான நபராக ஆக்குகிறார். நீங்கள் ஒரு நபரைப் புரிந்து கொள்வதற்கும் அதன் பிறகுதான் திருமணம் செய்து கொள்வதற்கும் நேரம் எடுக்கும் என்பதால் உங்களுக்கு தாமதமான திருமணம் இருக்கலாம். இது தாமதமான சந்ததியையும் குறிக்கிறது. ஐந்தாவது வீட்டில் ஒரு சாதகமான சனி வாழ்க்கை எப்போதும் வேலை, கடமை, இலக்குகள், பொறுப்புகள் மற்றும் குறிக்கோள்களைப் பற்றியது அல்ல என்பதை நீங்கள் அறிய வைக்கும். சில நேரங்களில் நீங்கள் ஓய்வு எடுக்கலாம் மற்றும் எந்த காரணமும் இல்லாமல் வேடிக்கையாக இருக்க முடியும் என்பதை இது அறிய வைக்கும். வாழ்க்கையின் பிற்பகுதியில் நீங்கள் தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையை சமநிலைப்படுத்துவீர்கள். இந்த நிலையில் உள்ள சனி தொண்டுக்காக பணம் திரட்டுவது அல்லது சமூகத்தில் வெறுமனே உதவுவது போன்ற ஒரு காரணத்திற்காகவும் உங்களை உதவுவார். உணர்ச்சி வெடிப்பு ஏற்படும் போதெல்லாம் இது உங்களுக்கு ஒரு சுய விழிப்புணர்வைக் கொண்டுவரும். இது நிலைமையை அமைதிப்படுத்தவும் தெளிவுபடுத்தவும் உங்களுக்கு தைரியத்தைத் தரும். உங்கள் அருகாமையில் உள்ளவர்கள் உங்கள் நற்குணத்தையும் அன்பான, கனிவான ஆளுமையையும் பாராட்டுவார்கள். ஐந்தாம் வீட்டில் உள்ள சனி உங்களை இருண்ட மற்றும் சலிப்பான நபராக மாற்றக்கூடும். மக்கள் உங்களை சமூகமற்றவர்களாக் கருதுவார்கள். விருந்துகள் மற்றும் சமூகக் கூட்டங்களை இழிவாகப் பார்ப்பீர்கள். நீங்கள் அபரிமிதமான உள் எதிர்ப்பு மற்றும் விரைப்புத்தன்மையைக் கொண்டிருப்பீர்கள். இது உங்களை வாழ்க்கையில் வளர அனுமதிக்காது. உங்கள் வளர்ச்சிக்கு நீங்களே தடையாக இருப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையின் எந்தப் பகுதியிலும் இலக்குகளை அடைய கடினமாக உழைக்க மாட்டீர்கள் மற்றும் மனச்சோர்வு மற்றும் பதட்டம் போன்ற உளவியல் சிக்கல்களை எதிர்கொள்ள மாட்டீர்கள்.
உங்கள் குடும்பத்திடமிருந்து உங்களுக்கு போதுமான உதவி கிடைக்காமல் போகலாம் மற்றும் உங்கள் குடும்பத்தின் அன்பை இழந்ததாக உணரலாம். சனியின் இந்த நிலை குழந்தை இழப்பையும் அறுவை சிகிச்சை மூலம் கர்ப்பத்தை நிறுத்துவதையும் நீங்கள் அனுபவிக்கலாம். பெற்றோருடன் கருத்து மோதல்கள் ஏற்படும். பெற்றோர்கள் உங்கள் கல்வியை புறக்கணிக்கலாம் மற்றும் நீங்கள் பட்டப்படிப்பை சரியான நேரத்தில் முடிக்க முடியாமல் போகலாம். உங்களிடம் ஒழுக்கம் இருக்காது மற்றும் உங்கள் வேலையை சரியான நேரத்தில் வழங்க மாட்டீர்கள். இந்த நிலையில் உள்ள சனி செரிமான திரவங்களின் சுரப்பை மெதுவாக்கலாம் மற்றும் உங்களுக்கு சிறுநீர் மற்றும் மலச்சிக்கல் துன்பங்களை ஏற்படுத்தும். குரு பகவான் உங்களது 3 மற்றும் 6ஆம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது குரு பகவான் உங்களது 8ஆம் வீடான ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். 8ஆம் வீட்டில் உள்ள வியாழன் உங்களுக்கு திடீர் செல்வத்தை பெற்றுத் தருகிறார், மேலும் இரகசியமான செயல்களில் உங்களை ஈடுபடுத்துகிறார். இது மாய ஆய்வுகளில் ஆழ்ந்த ஆய்வுக்கு உங்களை ஊக்குவிக்கிறது மற்றும் அதில் நிபுணத்துவம் பெறுகிறது. 8வது வீடு உங்களை ஆச்சரியப்படுத்தும் வாழ்க்கையில் திடீர் நிகழ்வுகளுடன் தொடர்புடையது. உங்கள் மீது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் சில நிகழ்வுகளால் உங்கள் வாழ்க்கையில் சில திடீர் மாற்றங்களை நீங்கள் காணலாம். மாற்றத்திற்குப் பிறகு நீங்கள் மேம்பட்ட, நிலையான மற்றும் அமைதியான நபராக இருப்பீர்கள். நீங்கள் நீண்ட மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கையுடன் ஆசீர்வதிக்கப்படலாம். இங்குள்ள வியாழன் உங்களுக்கு பாலியல் இன்பத்திற்கான வலுவான தூண்டுதலை அளிக்கிறது மற்றும் உங்கள் சிறந்த பாதியை நோக்கி ஒரு ஈர்ப்பை உருவாக்குகிறது. நீங்கள் அடிக்கடி படுக்கையில் மகிழ்ச்சியின் நெருக்கமான தருணங்களில் இருப்பீர்கள். சில சமயங்களில் திடீர் பரிமாற்றங்களும் சாத்தியமாகும். இங்குள்ள வியாழன் உங்களை உங்கள் துணையுடன் மிகவும் நெருக்கமாக்குகிறது. நீங்கள் உங்கள் கூட்டாளருக்கு மிகவும் நேர்மையாகவும் விசுவாசமாகவும் இருப்பீர்கள் மற்றும் வலுவான பிணைப்பை பகிர்ந்து கொள்வீர்கள். ஒருவருக்கொருவர் தரமான நேரம், பயணங்கள் மற்றும் நல்ல புரிதல் ஆகியவை உங்களை நெருக்கமாக்கும். இந்த வீட்டில் வியாழன் அமைவதால் உங்கள் மனைவி அல்லது உங்கள் மாமியார் மூலம் செல்வத்தில் அபரிமிதமான ஆதாயங்களைப் பெறலாம். உங்கள் மனைவி உங்களை நிதி ரீதியாக சவாலான சூழ்நிலைகளில் இருந்து காப்பாற்றலாம். பரம்பரை மூலம் செல்வ வளமும் கூடும். நீங்கள் ஆன்மீக ரீதியில் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். எந்த தவறும் செய்யாமல் நேரான வாழ்க்கையை பின்பற்றுவீர்கள். வாழ்க்கையின் ஆழமான அர்த்தத்தையும் தெய்வீகத்துடனான உங்கள் தொடர்பின் ரகசியங்களையும் ஆராய்வது உங்களுக்கு மிகவும் ஆர்வமாக இருக்கும். உங்களுக்கு விருப்பமான தொடர்புடைய பாடங்களில் ஆழ்ந்த படிப்பை மேற்கொள்ளலாம். இங்கே வியாழன் உங்களை ரகசியங்கள் மற்றும் மர்மமான விஷயங்களை நோக்கி ஈர்க்கும். எட்டாவது வீட்டில் வியாழனின் செல்வாக்கின் கீழ் நீங்கள் ரகசியங்களை வைத்திருப்பதில் மிகவும் நல்லவராக இருக்கலாம். உங்களுக்கு நெருக்கமானவர்கள் உங்களை நம்புவார்கள் மற்றும் அவர்களின் ரகசியங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வார்கள்.
உளவுத்துறை அல்லது இரகசியம் தொடர்பான தொழிலை நீங்கள் மேற்கொள்ளலாம். செவ்வாய் பகவான் உங்களது 2 மற்றும் 7ஆம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது செவ்வாய் பகவான் உங்களது 9ஆம் வீடான தந்தை மற்றும் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். 9ஆம் வீட்டில் உள்ள செவ்வாய் உங்களை மதம் மற்றும் சமூக நெறிமுறைகள் பற்றிய உங்கள் சொந்த புரிதலை ஆராயவும் வரவும் செய்யும். தங்கள் சொந்த மத மற்றும் சமூக வழிபாட்டு முறைகளை உருவாக்கிய பல குருக்கள் இந்த நிலையில் செவ்வாய் கிரகத்தை பெற்றுள்ளனர். 9ஆம் வீட்டில் நேர்மறை செவ்வாய் மக்களை ஈர்க்கும் காந்த சக்தியுடன் உங்களை ஆசீர்வதிக்கிறார். இந்த நிலையில் உள்ள செவ்வாய் குரு மங்கள யோகத்தை உருவாக்கி உங்களை மிகவும் செல்வந்தராகவும் செழிப்பாகவும் மாற்றும். 9ஆம் வீடு தர்ம கோணாவின் வீடு. இது பெரும்பாலான வீடுகளின் அம்சங்களைத் திறக்கும். இது உயர்ந்த சாரம், உயர்கல்வி, யாத்திரை, தந்தை மற்றும் குருவின் போதனைகளின் வீடு. 9ஆம் வீட்டில் உள்ள செவ்வாய் சமூக மற்றும் மத விதிகளை மீறச் செய்வார். மதம் மற்றும் சமூக நெறிமுறைகள் பற்றிய உங்கள் சொந்த புரிதலை நீங்கள் ஆராய்ந்து அடையச் செய்யும். தங்களுக்குரிய சமய மற்றும் சமூக வழிபாட்டு முறைகளை உருவாக்கிய பல குருக்கள் இந்த நிலையில் செவ்வாயை பெற்றுள்ளனர். செவ்வாய் 9வது வீட்டில் நன்றாக இருந்தால் நீங்கள் உலகளவில் பிரபலமான ஆன்மீக மற்றும் மதத் தலைவராக மாறுவீர்கள். அவருக்கு ஏராளமான பின்பற்றுபவர்கள் இருப்பார்கள். நல்ல நிலையில் இல்லை என்றால் நீங்கள் மக்களை கையாண்டு பணம் சம்பாதிப்பீர்கள். இந்த நிலை உங்களை ஒத்த எண்ணம் கொண்ட குருக்கள் மற்றும் ஆசிரியர்களுடன் வசதியாக இருக்கும். இருப்பினும் இந்த நிலை உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் இடையே ஒரு பிரிவை உருவாக்கும். நீங்கள் ஒரு உறைவிடப் பள்ளியில் படிக்கலாம் அல்லது உங்கள் தந்தை வணிக பயணங்களில் பிஸியாக இருக்கலாம் மற்றும் உங்களுக்காக நேரத்தை ஒதுக்காமல் இருக்கலாம். மேலும் இந்த நிலை நன்றாக இருந்தால் உங்கள் தந்தையை ஒரு உயர் அரசாங்க பதவியில் வைக்கலாம் அல்லது அவர் ஒரு பொறியாளராக இருக்கலாம் அல்லது பொதுத்துறையில் இருக்கலாம். தற்பொழுது கேது பகவான் உங்களது 12ஆம் வீடான விரயஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். 12வது வீட்டில் உள்ள கேது உங்களை உள்ளுணர்வு சக்திகளால் ஆசீர்வதிப்பார். அறிவு மற்றும் ஞானத்தை நோக்கி உங்களை வழிநடத்துகிறார், உங்களை அடக்கமாக ஆக்குகிறார் மற்றும் பொருள்சார் இன்பங்களிலிருந்து உங்களை பிரிக்கும் சூழ்நிலைகளை உருவாக்குகிறார். 12வது வீட்டில் ஒரு நேர்மறையான கேது உங்களை ஆன்மீக செயல்களில் சாய்த்து உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துவார். 12ஆம் வீட்டில் உள்ள கேது உங்களுக்கு உள்ளுணர்வு சக்திகளுடன் ஆசீர்வதிக்கிறார். ஆழமாக மூழ்குவது அல்லது உண்மைகளை ஆராய்வது போன்ற செயல்களில் ஈடுபட விரும்புகிறீர்கள். விசாரணைகள், ஆராய்ச்சிகள் அல்லது சூழ்ச்சிகளை உள்ளடக்கிய ஒரு தொழிலைத் தேர்ந்தெடுக்க நீங்கள் தயாராக உள்ளீர்கள்.
இந்த வீட்டில் உள்ள கேது உங்களை அறிவையும் ஞானத்தையும் நோக்கித் தூண்டுகிறது, உங்களை அடக்கமாக ஆக்குகிறது மற்றும் உங்களைச் சுற்றியுள்ளவர்கள் உங்கள் அணுகுமுறையைப் போற்றுகிறார்கள். நீங்கள் பெறும் அபரிமிதமான அறிவு மற்றும் ஆன்மீக செயல்களுடனான தொடர்பால் நீங்கள் அறிவொளி பெறுகிறீர்கள். நீங்கள் விரும்பும் விஷயத்தில் ஆராய்ச்சி மேற்கொள்வதற்கும் நீங்கள் விரும்புகிறீர்கள். 12வது வீடு உங்கள் இரட்சிப்பை நோக்கிய பாதையின் அடிப்படையில் மிகவும் முக்கியமானது. இது வாழ்க்கையின் இறுதி உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துகிறது மற்றும் ஆன்மீகத்துடன் உங்கள் தொடர்புகளை முன்வைக்கிறது. உங்கள் கடந்தகால வாழ்க்கைச் செயல்கள், அப்போது நீங்கள் எப்படி இருந்தீர்கள், உங்கள் வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதற்கான திறவுகோல் இந்த வீடுதான். வாழ்க்கையில் ஏற்படும் பல்வேறு இழப்புகளும் இந்த வீட்டில் பிரதிபலிக்கின்றன. மருத்துவமனைகள், மருத்துவமனையில் சேர்த்தல் அல்லது அதற்கான செலவுகள் ஆகியவற்றுடனான உங்கள் தொடர்பை இந்த வீடு உள்ளடக்கியது, மேலும் இது மற்ற செலவுகளையும் பிரதிபலிக்கிறது. 12ஆம் வீட்டில் உள்ள கேது உங்களைப் பொருள் சார்ந்த இன்பங்களிலிருந்தும் வாழ்க்கையின் சுகங்களிலிருந்தும் விலக்கி ஆன்மீகச் செயல்களில் உங்கள் கவனத்தைத் திருப்புவதற்கான சூழ்நிலைகளை உருவாக்குவார். வாழ்க்கையில் முக்தியை அடைவதை நோக்கி அது உங்களை ஈர்க்கிறது. சில சமயங்களில் இதுவே உங்களின் பிரதான இலக்காகிறது. இங்குள்ள கேது உங்களை முக்தியின் உத்வேகத்திலிருந்து விலக அனுமதிக்கவில்லை. இந்த பதிவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.